ஓம் சக்தி, ஓம் ஆதி பராசக்தி. என் அன்பு குழந்தையே, மாற்றங்கள் ஏற்பட போகிறது குழந்தையே. அதற்கு உன்னை நீ தயார்படுத்திக்கொள். எப்பொழுது நீ என் மீது பாரத்தை சுமத்திவிட்டு உண்மை பக்தியை செலுத்தி விட்டாயோ அப்பொழுதே உன் மீது என் கருணை பார்வை பட்டு விட்டது. உன்னை தேடி வந்து உன் வீட்டில் அமர்ந்து கொண்டிருக்கின்றேன். என்னை நிராகரித்து விடாதே. நான் உன்னுடன் தான் இருக்கின்றேன். எப்பொழுதும் உன்னை கைவிட்டு விட மாட்டேன். குழந்தையே, மனதில் ஏற்பட்ட குழப்பங்கள் காரணமாக பலமுறை பாதை மாறி சென்ற உன்னை மனதை மாற்றி என் பிடியில் வைத்திருக்கின்றேன். எத்தனை சண்டைகள், எத்தனை வலிகள் கடுமையாக அனுபவிக்கிறாய். முடிவு இல்லாமல், கடிவாளம் இல்லாமல் அத்தனையும் உன்னை தொடர்ந்து கொண்டே இருந்தது. ஆனால் இனி அப்படி நடக்காது குழந்தையே. நான் உன்னை வழிநடத்தி செல்வேன். அப்படியே உன் குழப்பங்களுக்கான தீர்வை நான் அளிப்பேன். எத்தனை ஜென்மங்கள் ஆனாலும் நான் உன் கூடவே வருவேன். இதுவரை நீ வந்த பாதையை மறந்துவிடு. உனது எண்ணங்கள் தலையெழுத்தை மாற்றி பல வருடங்களாகிறது. இதுவரை செய்த பாவங்களையும் மன்னித்து புதிய வழியை காட்டப் போகின்றேன். நோயற்ற வாழ்வை வாழப் போகிறாய். விரைவில் ஒரு நல்ல செய்தி உன் செவிகளில் வந்து சேரும். முழு கவனத்தையும் என் மீது திருப்பு குழந்தையே. இப்பொழுது நீ நீ செய்யும் பணியிலிருந்து விலக நினைக்காதே. நீ நினைத்து பார்க்காத உயரத்திற்கு செல்ல போகிறாய். நம்பிக்கையோடு காத்திரு, பொறுமையாக இரு. நான் என்றும் உனக்கு துணையாக இருப்பேன். உன்மேல் உனக்கு நம்பிக்கை இருந்தால் உன்னால் முடியாத காரியம் எதுவும் இல்லை குழந்தையே. என் ஆசீர்வாதங்கள் முழுமையாக உனக்கு விரைவில் கிடைக்கப் போகிறது. அன்றைக்கு நீ அழுவாய், நான் கேட்டதையெல்லாம் தந்துவிட்டாயே அம்மா என்ற மகிழ்ச்சியில் உன் கண்ணில் ஆனந்த கண்ணீர் வரும். தினமும் ஏதாவது ஒரு வகையில் ஒருவருக்கு உதவ வேண்டும் என்று தீர்மானித்துக்கொள். ஒரு சிறு புன்னகையும் ஆறுதலும் கூட உதவித்தான் குழந்தையே. விழுந்து விடுவோம் என்ற பயத்துடன் ஓடாமல் விழுந்தாலும் எழுந்து விடுவோம் என்ற நம்பிக்கையுடன் ஓடு. வாழ்வில் ஒருபோதும் தடுமாற்றம் என்பதே இருக்காது. அச்சமோ வலியோ இருந்தால் என்னை காணவா, என் பெயரை உச்சாரணம் செய். உன் வேதனைகள் அனைத்தும் மறைந்து மகிழ்ச்சியும் அமைதியும் உன்னை சூழ்ந்து கொள்ளும். உன் குடும்பத்தில் ஒருவர் மீது நம்பிக்கை வைத்திருந்தாலும் அவர் பொறுப்பு குடும்பத்தையே காக்கும் கருணை நிறைந்தவள். அதனால் நீ எதற்கும் கலங்க வேண்டாம். உன் வாழ்க்கையில் பல அதிசயங்களை நிகழ்த்தத்தான் போகின்றேன். அதனால் இனி எத எதற்கும் வருந்தாதே. என் வார்த்தைகளை அலட்சியமாக நினைக்க வேண்டாம். இது நான் உனக்கு தரும் சத்திய வாக்கு. உன் வாழ்வில் நீ விரும்பிய அனைத்தையும் அடைவாய்.
உன் பிரார்த்தனையும் நம்பிக்கையும் கண்ணுக்கு தெரியாத விஷயங்களாக இருந்தாலும் நடக்கவே நடக்காது என்று கூறும் எந்த விஷயமாக இருந்தாலும் நடத்தி காட்டிவிடும். உன் மனதில் வெகு நாட்களாக நினைத்து கொண்டிருந்த விஷயத்தை உன் அன்னை நடத்தி காட்டப் போகின்றேன். இன்று உன் குழப்பங்கள் தெளிவடைய போகிறது. நீ எதற்காக கவலைப்பட்டு கொண்டிருந்தாயோ அது விரைவில் நடக்கும். எந்த நொடியும் மாற்றம் நிகழும். நீ பார்க்க முடியாத அளவிற்கு அதிசயம் நடக்கப் போகிறது. என் பிள்ளையே, நம்பிக்கையோடு இரு. கால நேரம் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறது. மனம் தளராதே. உன் அம்மா நான் இருக்கின்றேன். ஏதோ ஒரு உறவின் அன்பிற்காகவும் ஆறுதலுக்காகவும் உன் மனம் ஏங்கிக் கொண்டிருக்கிறது. கவலைப்படாதே, விரைவில் அது நடக்கும். சூரியனின் ஒளியைப் போல நீ பிரகாசமாக இருப்பதற்காகத்தான் நான் உன்னை வழிநடத்தி செல்வதை நன்றாக புரிந்து கொள். முட்டாள்களுடன் விவாதம் செய்வதை விட்டுவிடு. நான் தான் முட்டாள் என்று சிரித்தபடி நகர்ந்துவிடு. எப்பொழுதும் புலம்பிக் கொண்டே இருக்காதே. எனக்கென்ன கவலை என்று சொல்லிப்பார், உனக்குள் தைரியம் கிடைத்துவிடும். என் செல்லமே, உன் பலம் என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டுமா? அப்படியென்றால் எந்த செயலாக இருந்தாலும் தனியாக செய்வதை கற்றுக்கொள். நீ தோற்றுவிட மாட்டாய். நீ தோற்று விடுவாய் என்று எதிர்பார்க்கும் நேரத்தில் நீ எழுந்து நில். வாழ்க்கையில் நீ உயர்ந்த நிலைக்கு வர வேண்டும் என்றால் உன் பெற்றோரை மகிழ்ச்சியாக வைத்திரு. ஏனென்றால் உன் பெற்றோரின் பிரார்த்தனை உன்னை எளிதில் வெற்றி பெற வைத்துவிடும். வசதியோடு வாழ்பவர்களை விட வலியோடு வாழ்பவர்கள்தான் அதிகமாக இருக்கிறார்கள். வசதியோடு வாழ்பவர்களுக்கு வலி தெரியாது, வலியோடு வாழ்பவர்களுக்கு வாழ்க்கை புரியாது. யாரை நீ எதிர்பார்த்து காத்திருந்தாயோ அவர்களால் சிறிதும் உனக்கு நல்லது நடக்கப் போவதில்லை. அதை உனக்கு உணர்த்தவே அவர்களின் சுயரூபத்தை உனக்கு காண்பித்தேன். ஆனால் நீயோ வெகுளியாய் இருக்கிறாய். அந்த கெட்ட காலத்தை மறந்துவிடு. மனிதனாக பிறந்துவிட்டால் அனைத்தையும் தாண்டி போக வேண்டும். கஷ்டங்களை எல்லாம் மறந்துவிடு. உன் வசந்த காலம் ஆரம்பமாகிவிட்டது. இனி எப்பொழுதும் மகிழ்ச்சியாயிரு. அப்பொழுதுதான் உனக்கும் தைரியம் பிறக்கும், தன்னம்பிக்கை கிடைக்கும், எதையும் சாதிக்க முடியும் என்ற எண்ணம் பிறக்கும். என் தங்கமே, உன் மனதை சந்தோஷமாக வைத்துக்கொள். உன் வேண்டுதல்கள் அனைத்தும் பலிக்கும். பொறுமையாக காத்திரு. உன் அம்மா ஒவ்வொன்றையும் நிறைவேற்றி தருவேன் குழந்தையே. நான் என்றும் உனக்கு துணை இருப்பேன். நல்லதே நடக்கும். ஓம் சக்தி, ஓம் ஆதி பராசக்தி, ஓம் சக்தி, ஓம் ஆதி பராசக்தி.